கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் மத்தியிலே ஒரு புத்தகத்தை அறிமுகம் செய்யும்படியாக நான் வந்து நிற்கிறேன். ஆண்டுடைய சமூகத்தில் பல ஆண்டுகளாக வேதாகமத்தின் புத்தகங்களுக்கு விளக்க உரை எழுத வேண்டும், தமிழில் எழுத வேண்டும் என்கிற ஜெபத்திற்கு ஆண்டவர் எனக்கு கொடுத்த பதிலின் விளைவாக உங்கள் மத்தியில் மல்கியா தீர்க்க தரிசன விளக்க உரை என்கிறதான ஒரு புத்தகத்தை அறிமுகம் செய்கிறதில் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். ஏன் மல்கியா தீர்க்க தரிசனம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு சிறிய புத்தகம், நான்கே அதிகாரங்கள் தான் இருக்கிறது. இந்த அதிகாரங்களில் வரக்கூடிய செய்தி, மல்கியா தீர்க்கதரிசி ஒரு வித்தியாசமான ஒரு நடையில் அவர் செய்தியை கொடுக்கிறார். அதாவது ரெண்டு பேருக்கு இடையில பேசுகிற மாதிரி உரையாடல் வடிவத்தில் இவருடைய செய்தி அமைந்திருக்கிறது. இது என்னை மிகவும் ஆசீர்வதித்தது, உங்களையும் நிச்சயமாக ஆசீர்வதிக்கும் என்று நம்புகிறேன். இந்த புத்தகத்தில் ஏழு அதிகாரங்கள் இருக்கிறது. வாங்கி படித்து பயனடையும்படியாக உங்களை இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறேன். ஜெபியுங்கள். இந்த புத்தகத்தோடு மட்டுமல்லாமல் வேதாகமத்தின் ஒவ்வொரு புத்தகத்திற்கும் விளக்க உரை எழுத வேண்டும், அதுவும் தமிழில் எழுத வேண்டும் என்கிற ஆவலோடு கூட செயல்படுகிறோம். இதை குறித்ததான விளக்கங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதை வாங்கி பயன்பெறுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.